அதிகமாக நடப்பதால் முழங்கால் மூட்டு வலி அதிகமாகுமா? கண்டிப்பாக நடப்பதால் முழங்கால் மூட்டு வலி நன்றாக குறையும். அதனால வலி அதிகமாகாது. அது எப்படின்னு அறிவியல் பூர்வமா நான் சொல்றேன். நம்பர் ஒன், அதிகமா நம்ம நடக்கிறதுனால முழங்கால் வந்து அசைவு அதிகமாகிறது. அப்ப நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த மூவ்மெண்ட் ஆகும் பொழுது அந்த முழங்காலுடைய குருத்தெலும்பு, அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் அப்படிங்கிற சொல்ற அந்த குருத்தெலும்புக்கு ரத்த ஓட்டம் கிடையாது. அது அந்த அசைவுனால அந்த முழங்காலுக்குள்ள இருக்கிற நீர், ஸோ அப்ப அந்த ஆர்டிகுலர் ஃப்ளூயிட் வந்து அந்த குருத்தெலும்புக்கு போறப்ப அதுதான் வந்து அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் அந்த குருத்தெலும்பை நன்றாக வைக்கிறது. தேய்மானம் ஆகாம நல்லா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கோம். Walking போறதுன்றது குருத்தெலும்பை பொறுத்த வரைக்கும் உயிரோட்டத்தை கொடுக்கும், வலி வந்து கண்டிப்பா குறையும், மூட்டு தேய்மானமும் குறையும். இரண்டு, நல்லா நடக்கிறதுனால முழங்காலை சுத்தி இருக்கிற சதைகள் வலுவடைந்து சதையெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிருது. அப்ப நடக்கிறப்ப அந்த முழங்காலின் மூட்டின் மேல் ஏற்படக்கூடிய பளு அதை சுத்தி இருக்கிற சதைகள் நடக்கும் பொழுது வலுவடைவதால் பளுவை ஏற்றுக்கொண்டு அந்த முழங்காலின் மீது ஏற்படுகிற பளுவை குறைக்கிறது. அதனால் மூட்டு தேய்மானம் குறைந்து அதனால் வலி குறைகிறது. மூன்றாவது, நல்லா நடைப்பயிற்சி செய்யும் பொழுது நம் மூளை, நம்ம உடம்பு இது எல்லாமே வந்து வந்து புத்துணர்ச்சி அடைகிறது. அப்போ உடம்புல இருக்கிற நிறைய ஹார்மோன் சுரக்கும். என்னென்ன ஹார்மோன்னா டோபமைன், செரட்டோனின், என்டார்பின்ஸ். இந்த ஹார்மோனுக்குள்ள வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம வந்து எப்பவுமே தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் எந்த வலியை தாங்கக்கூடியவர்களாகவும் வைத்துக் கொள்ளும். ஸோ அப்போ வந்து இந்த ஹார்மோன்ஸ் நட நடப்பயிற்சியில கிடைக்குது. உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, முழங்கால் வலி இல்லாமல் தாங்கக்கூடிய சக்தியும் அதுக்கு வந்துருது. நான்காவது, நல்லா நடக்கிறப்ப உடம்போட வெயிட் குறையுது. அப்போ உடம்போட வெயிட் குறையிறப்ப மூட்டு மேல இருக்கிற லோடு குறையுது. அதனால மூட்டு தேய்மானம் குறைந்து மூட்டு வலியும் குறைகிறது. இதை ஒரு அறிவியல் ஆதாரத்துல சொன்னோம்னா பத்து பர்சன்ட் பத்து சதவீத உடல் எடை குறையும் பொழுது அதனால் ஐம்பது சதவீத மூட்டு ஜாயிண்ட் ஃபோர்ஸ், அந்த மூட்டு தேய்மானத்தினால் ஆகக்கூடிய உராய்வு குறைகிறது. அப்போ மூட்டு வலியும் குறையும். முக்கியமா பார்த்தா வாக்கிங்னால நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. மிகவும் முக்கியமாக முழங்கால் வலி நன்றாக குறைகிறது. இந்த முழங்கால் வலி இருக்கவங்க யாரு எவ்வளவு தூரம் Walking பண்ணலாம்? முழங்கால் வலி கம்மியா இருக்கிறவங்க mild to moderate osteo arthritis, அது ஆரம்ப நிலை இடைப்பட்ட நிலையில் உள்ள மூட்டு தேய்மானம் முழங்கால் வலி உள்ளவர்கள் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் நடக்கலாம். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் நடக்கலாம். ரொம்ப வலி அதிகமாக உள்ளவர்கள் நடைப்பயிற்சி செய்ய வேண்டாம். வலியை நன்றாக குறைத்து விட்டு வலி ஓரளவுக்கு குறைந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் அப், கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்தி உடல் எடையை குறைத்து உடல் ஆரோக்கியமாகவும் முழங்கால் வலி இல்லாமலும் இருப்பதற்காக வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.